Hi hello friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் classroom வேர்ட்ஸை தான் நம்ம பார்க்க போகிறோம். teachers classroom வந்து பேசக்கூடிய ஒரு ஃபிஃப்டி வேர்ட்ஸை வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஃபிஃப்டி வேர்ட்ஸ் வந்து டீச்சர்ஸ்க்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் தமிழில் சொல்லிவிட்டு அப்படியே இங்கிலீஷ்லேயும் சொல்ல போகிறேன். கவனமாக பார்த்துக்கோங்க. நோட் பென் இருந்துச்சுன்னா எடுத்து எழுதி கூட வச்சுக்கோங்க. ஃபைனலாக ஒரு கொஷினுக்கு நீங்கள் தான் வந்து கமெண்டில் ஆன்சர் பண்ண போகிறீங்க. ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று ஏன் நீ வரவில்லை? Why did not you come yesterday? நேற்று ஏன் நீ வரவில்லை? Why did not you come yesterday? உங்கள் நோட்டுகளை சமர்ப்பிக்கவும். Submit your notebooks. உங்கள் நோட்டுகளை சமர்ப்பிக்கவும். Submit your notebooks. நான் சொன்ன பிறகு திரும்பச் சொல். நான் சொன்ன பிறகு திரும்பச் சொல். Repeat after me. Repeat after me. உங்கள் கைகளை உயர்த்துங்கள். Raise your hands. உங்கள் கைகளை உயர்த்துங்கள். Raise your hands. Hey Ramu, முன்னாடி வா. Hey Ramu, come forward. Hey Ramu, come forward. ஒவ்வொருவராக வாருங்கள். Come one by one. ஒவ்வொருவராக வாருங்கள். Come one by one. நீ இங்கே என்ன எழுதியிருக்கிறாய்? What have you written here? What have you written here? நீ இங்கே என்ன எழுதியிருக்கிறாய்? உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் உள்ளதா? Do you have any questions? உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் உள்ளதா? Do you have any questions? நீ உள்ளே வரலாம். You may come in. நீ உள்ளே வரலாம். You may come in. நீங்கள் எல்லாரும் நலமா? நீங்கள் எல்லாரும் நலமா? How are you all? நீங்கள் எல்லாரும் நலமா? How are you all? நான் சொல்றதை செய். Do what I say. நான் சொல்றதை செய். Do what I say. எழுதுவதை நிறுத்து. Stop writing. எழுதுவதை நிறுத்து. Stop writing. உன்னால் இதை செய்ய முடியுமா? உன்னால் இதை செய்ய முடியுமா? Can you do it? உன்னால் இதை செய்ய முடியுமா? Can you do it? Attendance எடுக்கலாமா? Shall we take attendance? Attendance எடுக்கலாமா? Shall we take attendance? போர்டில் நான் எழுதி இருக்கிறத யாராவது படிக்க முடியுமா? Can you anyone read what I have written on board? Can you can anyone read what I have written on board?
வகுப்பு இன்னும் முடியவில்லை. வகுப்பு இன்னும் முடியவில்லை. Class is not over yet. இன் வகுப்பு இன்னும் முடியவில்லை. Class is not over yet. நேற்று உன் நண்பன் பள்ளிக்கு வந்தானா? நேற்று உன் நண்பன் பள்ளிக்கு வந்தானா? Did your friend come to school yesterday? Did your friend come to school yesterday? நீ என்ன சொன்ன? What did you say? நீ என்ன சொன்ன? What did you say? ஆங்கில புத்தகங்களை வெளியே எடுங்கள். Take out English books. Take out English books. உங்கள் புத்தகங்களை திறக்கவும். Open your books. உங்கள் புத்தகங்களை திறக்கவும். Open your books. பக்கம் எண் இருபத்தைந்துக்கு திருப்பவும். Turn to the page number twenty-five. Turn to the page number twenty-five. இந்த பாடத்தை திருப்பி பாருங்கள். இந்த பாடத்தை திருப்பி பாருங்கள். Revise this lesson. Revise this lesson. உங்கள் கைகளை கீழே போடவும். Put down your hands. உங்கள் கைகளை கீழே போடவும். Put down your hands. இதை திரும்பவும் செய்யாதே. இதை திரும்பவும் செய்யாதே. Don't do this again. Don't do this again. புத்தகங்களை மூடு. Close your books. புத்தகங்களை மூடு. Close your books. எனக்கு புரியவில்லை, திரும்பவும் சொல்ல முடியுமா? I don't understand. Could you repeat? I don't understand. Could you repeat? இதற்கு என்ன அர்த்தம்? What does it mean? What does it mean? இதற்கு என்ன அர்த்தம்? What does it mean? நீ முடித்து விட்டாயா? Have you finished? நீ முடித்து விட்டாயா? Have you finished? உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். Don't waste your time. உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். Don't waste your time. உங்கள் வீட்டு பாடத்தை வீட்டில் செய்யுங்கள்.
Do your homework at home. Do your homework at home. உங்கள் வீட்டு பாடத்தை வீட்டில் செய்யுங்கள். Do your homework at home. இப்படி பேசாதே. Don't speak like this. இப்படி பேசாதே. Don't speak like this. மதிய உணவு சாப்பிட்டீங்களா? Did you have lunch? மதிய உணவு சாப்பிட்டீங்களா? Did you have lunch? போர்டை பாருங்கள். Look at the board. போர்டை பாருங்கள். Look at the board. ஒழுங்காக உட்காரு. Sit properly. ஒழுங்காக உட்காரு. Sit properly. சரியான நேரத்தில் இரு. சரியான நேரத்தில் இரு. Be on time. சரியான நேரத்தில் இரு. Be on time. இதை நீங்களாகவே செய்யுங்கள். இதை நீங்களாகவே செய்யுங்கள். Do it yourself. Do it yourself. இதை நீங்களாகவே செய்யுங்கள். Do it yourself. நாம் நாளை சந்திப்போம். We will meet tomorrow. நாம் நாளை சந்திப்போம். We will meet tomorrow. இன்று உனக்கு பரவாயில்லையா? Are you feeling better today? இன்று உனக்கு பரவாயில்லையா? Are you feeling better today? இது வகுப்பறையா அல்லது சந்தையா? Is this classroom or market? Is this classroom or market? இது வகுப்பறையா அல்லது சந்தையா? வீட்டு பாடத்தை முடித்துவிட்டு வாருங்கள். Complete your homework and come. Complete your homework and come. பேசுவதை நிறுத்து. பேசுவதை நிறுத்து. Stop talking. பேசுவதை நிறுத்து. Stop talking. இன்னைக்கு வீட்டு பாடம் என்ன? What is today's homework? What is today's homework? இன்னைக்கு வீட்டு பாடம் என்ன? What is today's homework? பென்சிலால் எழுது. Write with a pencil. Write with a pencil. நான் பதில் சொல்லலாமா? May I answer? நான் பதில் சொல்லலாமா? May I answer? நான் சொன்னது உங்களுக்கு புரிந்ததா? Did you understand what I said? Did you understand what I said? நான் சொன்னது உங்களுக்கு புரிந்ததா? நீ இதை ஆங்கிலத்தில் எவ்வாறு கூறுவாய்?
How do you say this in English? How do you say this in English? இதை நீ இதை ஆங்கிலத்தில் எப்படி சொல்லுவாய்? நான் சொல்லுவதை கவனியுங்கள். Listen to me. நான் சொல்லுவதை கவனியுங்கள். Listen to me. பேசாதே. Don't talk. பேசாதே. Don't talk. இன்று யார் வரவில்லை? Who is absent today? இன்று யார் வரவில்லை? Who is absent today? இப்போது உங்கள் இடத்திற்கு செல்லுங்கள். Go to your place now. இப்போது உங்கள் இடத்திற்கு செல்லுங்கள். Go to your place now. யாராவது விடை சொல்ல முடியுமா? Can anyone tell me the answer? Can anyone tell me the answer? யாராவது விடை சொல்ல முடியுமா? Can anyone tell me the answer? மறுபடியும் சொல்லுங்கள். Say it again. மறுபடியும் சொல்லுங்கள். Say it again. இது சரியா? Is this correct? இது சரியா? Is this correct? நான் போர்டை அழிக்கலாமா? Shall I rub the board? நான் போர்டை அழிக்கலாமா? Shall I rub the board? போர்டுக்கு வா. Come to the board. போர்டுக்கு வா. Come to the board. Fifty sentence வந்து பார்த்துட்டீங்க. ஸோ டீச்சர்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு கொஷின் கேட்க போகிறேன். இந்த கொஷினுக்கு நீங்கள் தான் கமெண்டில் ஆன்சர் பண்ணணும். ஸோ அந்த கொஷின் என்னென்னு பார்த்தலாமா? உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள். ஸோ இந்த கொஷினுக்கு எப்படி வந்து நீங்கள் இங்கிலீஷில் சொல்லுவீங்க, அதாவது இங்கிலீஷில் எப்படி வந்து sentence மேக் பண்ணுவீங்க, கமெண்டில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் then next வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.